இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம், வருண யோகம். சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காவது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துல யாராவது இருந்தீங்க, குழந்தைங்க, பெரியவங்க, மூத்தவர்கள் யார் இருந்தாலும் அவங்க வீட்டுல செல்வங்கள் இருக்கு. இது நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க. செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கவே நடக்காம இருந்துச்சுன்னா அந்த சதய நட்சத்திரத்துல யாராவது உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவர்கள் மூலியமா உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன். எங்கேயோ எப்போ போட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆஹ் என்னைக்கோ போட்ட பலன் கிடைக்கும். எல்லாமே என்னைக்கோ செய்த பலன்கள் சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு செஞ்சப்பா இன்னைக்கு நான் பலனை அனுபவிக்கிறேன். இது எல்லாமே சதய நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த சதய நட்சத்திரத்துல என்ன யோகம் இருக்கு? வருண யோகம்னு சொல்லுவாங்க. மும்மாறி பெய்யுது, மழை இல்லாம ஏதாவது விளைச்சல் உண்டா? செழுமைனா மழை. ஒரு மழை பிழைஞ்சா, மழை வந்தா மட்டும்தான், நீர் இருந்தால் மட்டும்தான் ஒரு செழுமை கிடைக்கும். நெல் பயிர் இதெல்லாமே வளரும். அப்போ வருண யோகத்தை பெறக்கூடியவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் பூமாரி பெய்யறவங்க. ஓகேவா? அப்போ அந்த மலை ஸ்தா அந்த மலைக்கு அதிபதியே அவங்க வருண பகவான் தான். அப்ப அவங்க என்னன்னா, அவங்க இருந்தாங்கன்னா எல்லாத்துல எல்லாத்துக்குமே ஒரு யோகம் தான், அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பவர், அவ்வளவுதான் விஷயமா சொல்லணும். அப்போ அந்த சதய நட்சத்திரத்துல, ஏன்னா கும்பம் கும்பம் வந்து பாத்தீங்கன்னா மதிக்கத்தக்க கூடிய ஒரு இடத்துல இருக்கு. கும்பம் எங்காவது கீழே இருக்கா? எப்பவுமே உயரத்துல, எட்டாத உயரத்துல, உச்சாணி கொம்புன்னு சொல்லுவாங்க. அப்ப கும்பாபிஷேகம் சொல்லும் போது என்ன தெளிக்கிறாங்க? வருண பகவானுடைய தீர்த்தத்தை தான் தெளிக்கிறாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஏன் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நீ கும்பாபிஷேகத்துல போய் தீர்த்தத்தை தெளிச்சிட்டியா, உனக்கு தலைக்கு விழுந்துதா, எதுக்கு கேட்கிறாங்க? அந்த யோகம் அதுல இருந்து கிடைக்குது. அப்ப சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏதாவது ஒரு கும்பே கும்பாபிஷேகம், எங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் உங்களால முடியிற அளவுக்கு நீங்க போய் அந்த தீர்த்தத்தை நீங்க தெளிச்சுக்கிட்டா இன்னும் ரொம்ப சிறப்பு. நீங்க யாருக்காவது உடம்பு சரியில்லை அவங்களுக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நீ நல்லா இருந்தா இந்த தண்ணியை குடி, இந்தா இந்த விபூதி வைங்கன்னா அதுவும் குணமாகும். ஏன்னா கும்ப ராசியில இருக்கு.
அப்ப என்ன நடக்கும்னா சதய நட்சத்திரம் ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த நட்சத்திரத்துல சனி பகவானும் ராகுவும் வலிமையாக இருக்க வேண்டும். அவங்களுடைய வலிமை இந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. தெய்வமும் வருண பகவான். அப்ப வருண பகவான் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையானது. நீங்க ஓம் வருண பகவானே நமக, அவ்வளவுதான். ஓம் வருண பகவானே நமக அப்படின்னு நீங்க ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. நீங்க உங்க குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓம் வருண பகவானே நமக அப்படின்னு சொல்லுங்க. நீர் தானம் செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். மோர், தண்ணி, இந்த மாதிரி இளநீ, இந்த மாதிரி நீர் தானம் செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். நோயாளிகளுக்கு உதவி பண்ணுவது, நோயா பர்டிகுலர் நோயாளிகளுக்கு, காய்ச்சல் வந்தவங்க, இப்ப நீங்க வந்து அனாதை ஆசிரமம்லாம் இருக்கு, அதுல வந்து நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்ல அறக்கட்டளைக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க பண்ற விஷயம் வந்து மத்தவங்களுக்கு உருப்படியா போய் சேரணும். அந்த மாதிரி பார்த்து பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அமைப்பை தரக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா தெய்வம். தெய்வத்தை வந்து நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும்னா நீங்க மந்திரம் சொல்ல வேண்டியது வருண பகவானே நமக அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை மட்டும் சொன்னா போதும். நீங்க பைரவர், உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய பைரவர், இல்ல வீரபத்திரர், கருப்புராயர், இந்த மாதிரி தெய்வத்தை வழிபடும் போது இந்த சதய நட்சத்திரம் இன்னும் பலமா மாறிடும். சதயம்னா ராகு இல்லையா? ராகுக்கு உகந்த ஒரு அமைப்பை தேடி நீங்க போங்க. அப்ப ராகு வந்து குறை எல்லா விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வம், இல்ல காவல் தெய்வம், இல்ல நாக தெய்வம், இந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். பழைய சிவன் ஆலயங்களுக்கு போங்க. கும்பாபிஷேகம் எங்க நடக்குதோ அந்த கும்பாபிஷேகத்தோடைய தீர்த்தத்தை நீங்க தலையில தெளிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்தது பூ, நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் கும்பத்தை நீங்க மேல இருக்கக்கூடிய கலசத்தை பார்த்துட்டு தான் நீங்க உள்ள போகணும். அது உங்களுக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். சரி, அடுத்த நட்சத்திரம் பார்த்துடலாமா? அடுத்ததாக நீங்க இந்த சதய நட்சத்திரத்துல யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம்.